மா பசிக்குமா, நீ என்ன ஸ்பெஷல்மா?
ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ma pasikuthu ma channel. இன்றைக்கி வந்து Ma pasikuthu ma channel என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை பயறு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சை பயறு, ஏலக்காய் தூள், அரை மூடி தேங்காய், நூறு வெல்லம். கடாயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. பச்சை பயிறு வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் முன்னாலே ஊற வச்சும் செய்யலாம், இல்லை இன்ஸ்டண்ட்டாக செய்யணுன்னா இது மாதிரி பச்சை பயிரை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வளர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டுருச்சுன்னா அதோடய வாசனை வந்து நல்லா வரும். அதை வந்து குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப குழையவும் கூடாது, அதுக்காக வேகாமல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ மாவு வந்து ஒரு கப் மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து உப்பு வந்து சும்மா அரை பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. இனிப்பு செய்யப்போகிறோன்றதுனால அரை பிஞ்ச் போதும். சுட தண்ணி வந்து ஒரு கிளாஸ் சுட தண்ணி இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சூடாக இருக்கும், ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் சூடு ஆறுனதும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து கொழுக்கட்டைக்கு தேவையான பூர்ணம் ரெடி பண்ணலாம் வாங்க. கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து நம்ம வெல்லத்தை வந்து பாகு எடுக்க போகிறோம். வெல்லம்னா வந்து கம்மி பதம் வர அளவுக்குலாம் பாகு எடுக்க தேவையில்ல. இது சும்மா இந்த கட்டி கட்டியாக இருக்கு இல்லையா, அதை மட்டும் மிக்ஸ் ஆனால் அது மட்டும் மெல்ட் ஆனால் போதும். நல்லா மெல்ட் ஆகட்டும். கிளறி விட்டுட்டே இருங்க. கையை எடுத்துட்டிங்கன்னா அது வந்து தீஞ்சிடும். மெல்ட் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. வெள்ளை பாகில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா பச்சை பயிறு, அதை சேர்த்துக்கோங்க.
இது பச்சை பயிரில் ஏன் செய்கிறோன்னா, பசங்க வந்து ஒரு சிலர் வந்து பச்சை பயிறு சாப்பிட்லன்னா இது மாதிரி செஞ்சு கொ கொழுக்கட்டையில் செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிடுவாங்க. இது இது உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஆப்ஷனாக இருக்கும், அதுக்காக தான். இப்போது எல்லா மாவையும் உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஈவனாக இருக்கும். இதுக்கு வந்து மோல்டுலாம் தேவையில்லை. இது மாதிரியே இங்கே பாருங்கள், ஒரு கை வந்து பார்டராண்ட, ஒரு கை வந்து உள்ளே, இது மாதிரி ரெண்டு ரெண்டு சைடும் அழுத்தி அழுத்தி விட்டுட்டு இருந்தோன்னா இது மாதிரி நல்லா கூடை மாதிரி வந்துடும். இதில் வந்து நம்ம பூர்ணம் வச்சு அப்படியே மடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். ஒரு கை உள்ளே இருக்கணும், ஒரு கை வந்து பார்டராண்ட இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி அழுத்தி விட்டுட்டே இருந்தோன்னா இந்த ஷேப்புக்கு வந்துடும். இதில் வந்து நம்ம பூரணத்தை வச்சு நல்லா மடித்து விடுங்க. ரொம்ப ஓவராக வச்சிட்டிங்கன்னா அது வந்து நமக்கு வந்து இது மாதிரி மடிக்க வராது. ஓரளவுக்கு வைங்க. அதுக்காக கம்மியாக வச்சிங்கன்னா கொழுக்கட்டை சாப்பிட பிடிக்காது. கொஞ்சம் நிறையவே பூரணம் இருந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னொன்று பாருங்கள், ஒரு கை வந்து பார்டராண்ட இருக்கணும், ஒரு கை வந்து உள்ளே இருக்கணும். இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நமக்கு வந்து கூடை மாதிரி ஷேப் வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம பூரணத்தை வச்சு மடித்து வச்சிடலாம். அவ்வளோதான். பிடிச்சி வச்சிருந்த எல்லா கொழுக்கட்டையும் இட்லி குண்டால வேக விட்டுடலாம். இதில் யூஸ் பண்ண பச்சரிசி வந்து ஊற வச்சு அரைச்சி அதை வந்து இட்லி குண்டால ஆவி காட்டி அதை ஆறுனதும் ஜலிச்சு அதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம கொழுக்கட்டையாக செய்கிறோம். ஸோ உங்களுக்கு இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறதுனால வந்து மாவு வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு எங்கேயுமே வீரல் விடாது. சூப்பராக அப்படியே நம்ம எப்படி பிடிக்கிறோமோ அப்படியே தான் வரும். பாருங்கள், இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டால் போதும். எல்லாமே நல்லா வெந்துடும். அவ்வளோதான், பச்சைப்பயிறு கொழுக்கட்டை ரெடி. அவங்க பசங்களுக்கு வந்து ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. பசங்க நல்லாவே சாப்பிடுவாங்க, வேண்டான்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க.